உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி புதன் வக்ரம், மீனத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் ராகு. முதலில் மேசம். ராசிநாதன் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த வாரமும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் தொடர்கிறது. பொருளாதார முயற்சி தொய்வில்லாமல் தொடரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்ட காரியங்கள் நடைபெறும். மீன ராசியில் நீசம் பெற்ற புதன் கும்பராசிக்கு வந்து வக்ரம் பெறுவதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சுய தொழில் முயற்சி வெற்றிகரமாக நடக்கும். பயணங்கள் சாதகமாக இருக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். புது வீடு, புது வாகனம் போன்ற வாய்ப்புகள் உண்டு. விரயஸ்தானம் எனப்படும் 12வது இடம் பல கிரகங்களால் பலம் பெற்றிருக்கிறது என்பதால் 12ஆம் இடத்தின் பலம் கூடுகிறது. எனவே எத்தனை பணம் வந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் வந்து நிற்கும். செலவை நீங்கள் முதலீடுகளாகவோ வேறு வழியில் எதிர்காலத்துக்கு பயன் உள்ளதாகவோ மாற்ற வேண்டும். அதாவது சுபவிரயங்களாக மேற்கொள்வது நல்லது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை முருகனையும் வெள்ளிக்கிழமை துர்க்கையையும் வணங்குங்கள். அடுத்தது ரிஷபம். ராசியில் குரு அமர்ந்து ராசிக்குரிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று அதே சமயம் வக்ரமும் பெற்றிருக்கிறார். இருவரும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கின்றார்கள். ராசி பலம் பெறுவதால் மனதில் தைரியம் பெருகும். தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். 2, 5க்குரிய புதன் நீசத்திலிருந்து வக்கரகத்துக்கு மாறுகின்றார். 10ஆம் இடத்தில் அவர் பலம் பெறுவதால் யோகங்கள் அதிகரிக்கும். தொழிலில் லாபம் நல்லபடியாக இருக்கும். குறுக்கீடுகள் அகலும். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். பரிவர்த்தனை யோகம் என்றாலும் கூட ராசியில் குரு அமர்ந்திருப்பது அவ்வப்பொழுது சில நெருக்கடிகளை தந்து கொண்டுதான் இருக்கும். எனவே எச்சரிக்கை அவசியம், பொறுமையும் அவசியம். 7க்குரிய செவ்வாய் 2ஆம் இடத்தில் வக்கரகதியில் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளை சிக்கல் இல்லாமல் கையாள வேண்டும். கருத்து வேறுபாடுகளை உடனுக்குடன் களைய வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பம் அமைதியாக இருக்கும். பரிகாரம்: அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்கள் பிரச்சனைகள் குறையும். அடுத்தது மிதுனம். ராசிநாதன் புதன் ராசியில் நீசம், மீன ராசியில் நீசம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் அங்கே உச்சமாகி இணைந்ததால் நீசபங்க ராஜயோகமும் பெற்று சிறப்பான பலன்களை தந்து கொண்டிருந்தார். அந்த பலன்கள் இவ்வாரமும் நீடிக்கும். ராசிநாதன் வக்கரகதியில் பாக்கியஸ்தானத்தில் வந்து சனியோடு சேர்கின்றார். இதனால் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பாகப்பிரிவினை சொத்து பிரச்சனைகள் தீரும். தந்தை வழி உறவுகள் சகாயமாக இருக்கும். சகோதர உறவுகளும் பலன் தரும். மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். 10இல் சூரியன் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும்.
ராசிக்கு 5க்குரிய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே உச்சத்திற்கான பலனும் வக்ரத்திற்கான பலனும் மாறி மாறி நடக்கும். 5ஆம் இடத்ததிபதி என்பதால் குழந்தைகள் மூலம் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. விரையாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று பலம் பெறுவதால் கடன் கேட்டவர்கள் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை தரலாம். எனவே எதிலும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. சந்திராஷ்டமம் 24/3/2025 காலை 10:13 மணி முதல் 26/3/2025 பிற்பகல் 3:03 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். அடுத்தது கடகம். ராசிநாதன் சந்திரனின் நிலையால் இவ்வாரம் அதிக ஏற்றத்தாழ்வின்றி நல்லபடியாக நகரும். ராசிக்கு 12இல் செவ்வாய் இருக்கிறார். மனதைரியமும் திட்டமிடலும் இருந்தால் எந்த காரியத்தையும் ஜெயிக்கலாம் என்பதை குறிக்கிறது. 12இல் குரு, 11இல் குரு இருப்பதால் உங்கள் தொழில், உத்தியோகம், சேவை என எதிலும் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரமும் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். கும்பராசியில் புதன் வக்ரம் பெற்று சனியோடு இணைகிறார். 3, 12க்குரிய புதன் 8ஆம் இடத்தில் மறைவது யோகத்தை தரும். புதிய வீடு கட்டிக்கொண்டு கிரகப்பிரவேசம் செய்யும் வாய்ப்பும் உண்டு. உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழி நீங்கும். கடகத்துக்கு பாகிஸ்தானமான 9ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். வேலையை தொடர்வதா விட்டுவிடுவதா என்ற யோசனையோடு இருப்பீர்கள். இனம் புரியாத தயக்கமும் குழப்பமும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ராகுவோடு சூரியன் இணைந்து கிரகண தோஷம் பெறுவதால் எந்த காரியத்தை செய்யும் பொழுதும் ஆலோசனையை கேட்டு உறுதியாக செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். சந்திராஷ்டமம் 26/3/2025 பிற்பகல் 3:04 மணி முதல் 28/3/2025 மாலை 4:36 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: திங்கட்கிழமை மாலை அருகிலுள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் அஷ்டமத்தில் ராகுவோடு இணைந்து பலம் குன்றிய நேரத்தில் எதையும் நிதானமாக செய்ய வேண்டும். சாதகமான வாய்ப்புகளை மட்டும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். 2, 12க்குரிய புதன் கும்பத்திலிருந்து ராசியை பார்க்கும் அமைப்பால் வருகின்ற தகவல்களை வடிகட்டி ஆக்கபூர்வமாக பயன்படுத்துங்கள். தகவல் தொழில்நுட்பம், கணிப்பொறி, பத்திரிகை முதலிய தொழில்களில் உள்ளவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பணிச்சுமையாக கருதி மறந்து விடாதீர்கள். பொருளாதாரம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். எந்த நேரத்திலும் தன்னம்பிக்கையை கைவிட்டு விட வேண்டாம். காரணம், ராசிநாதன் பலம் குறைந்திருக்கிறார். அஷ்டம சுக்கிரன் வக்ரம் பெற்றிருப்பதால் சில காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் கூட மனதில் திருப்தியும் நிம்மதியும் இல்லாத நிலை உருவாகும். வாயுத்தொல்லை, முழங்கால் வலி முதலிய பிரச்சனைகளால் அவதிப்படலாம்.
11ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் தைரியம் ஒன்றே உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை நம்புங்கள். சந்திராஷ்டமம் 28/3/2025 மாலை 4:37 மணி முதல் 30/3/2025 மாலை 4:24 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது கன்னி. ராசிநாதன் இதுவரை 7ஆம் இடத்தில் இருந்தார். இப்போது வக்ரம் பெற்று 6ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். 6 என்பது பகை, கடன், நோய் முதலிய இடங்களை குறித்தாலும் வக்ரம் பெற்று சனியோடு இணைந்திருப்பது தடைகளை உடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற்றுத்தரும். பகைவர்கள் பின்வாங்குவார்கள். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. சுக்கிரன் வக்ரம் பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்று 7வது ராசியிலிருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். குடும்பத்தில் முரட்டுத்தனமான பேச்சால் கருத்து வேறுபாடுகளை உருவாக்க வேண்டாம். ஏழில் சூரியன், ராகு, சுக்கிரன் என்பதை மறக்க வேண்டாம். 6ஆம் இடத்தில் உள்ள சனி உங்களுக்கு நன்மையை தரும் அமைப்பில் இருப்பது உங்களுக்கே உரிய ஆறுதலான விஷயம். ராசியில் கேது இருக்கிறார். 7ஆம் இடத்தில் சூரியன், ராகு, சுக்கிரன் முதலிய கிரகங்கள் ராசியை பார்க்கின்றன. எதையும் தப்பு தப்பாக கற்பனை செய்து கொண்டு நீங்களும் சங்கடப்பட்டு அடுத்தவர்களையும் சங்கடப்படுத்த வேண்டாம். சிறிய அலட்சியங்களால் வாய்ப்புகள் தவறி போகும். பின் திட்டுகிறார்கள், பிறர் திட்டுகிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். உங்கள் தவறை திருத்திக் கொள்ளுங்கள். இப்போதைக்கு நிதானத்தோடு போராடுங்கள், வெற்றி கிடைக்கும். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், எல்லாம் நலமாகும். அடுத்தது துலாம். 3 கிரகங்கள் 6வது ராசியில் இருப்பது நல்ல அமைப்பு. குறிப்பாக சூரியன் 6இல் இருப்பதும், வக்கர கிரகமான ராகு 6இல் இருப்பதும், சுக்கிரன் உச்சம் பெற்று வக்கரம் அடைந்திருப்பதும் இன்னல்களை எதிர்கொண்டு சமாளித்து வெற்றி பெறும் வாய்ப்பினை தரும் அமைப்பு. வரும் பணத்தை எதிர்கால முதலீடாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கும் யோகம் உண்டு. 12இல் கேது இருப்பதால் நிம்மதி தேடி கோயில்களுக்கு செல்லும் வாய்ப்பு அதிகரிக்கும். குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று உங்கள் தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நீங்கிவிடும். பாகிஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறார். எந்த முயற்சிகள் செய்தாலும் எச்சரிக்கையோடும் முன்னேற்பாட்டுடனும் செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் உண்டு. பிள்ளைகளின் எதிர்கால நலன்கள் குறித்த குழப்பங்கள் ஏற்படும். நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல அது விவகாரமாக மாறிவிடும். பரிகாரம்: குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பதும், பரிவர்த்தனை யோகம் அடைந்த குரு ராசியை உத்தியோகஸ்தானத்தை லாபஸ்தானத்தை பார்ப்பது பொருளாதார முன்னேற்றத்தை தரும் அமைப்பு. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் பலன் தரும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பும் மனைவியின் அல்லது கணவனின் ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கும். இதனால் நிம்மதி பெறுவீர்கள். 4ஆம் இடத்தில் உள்ள சனி, 5ஆம் இடத்தில் இருக்கும் கிரகங்கள் வீட்டில் சில பிரச்சனைகளையும் பிள்ளைகள் விஷயத்தில் குழப்பங்களையும் தரும். 5இல் சூரியன், ராகு, சுக்கிரன் இணைந்திருப்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையீடு செய்து உங்கள் சக்தியை இழக்காதீர்கள். தலை மற்றும் எலும்புகளில் ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். பரிகாரம்: கந்தசஷ்டி கவசம் படித்து வாருங்கள். அடுத்தது தனுசு. சாதகமான அமைப்பு என்று பார்த்தால் 3ஆம் இடத்தில் சனி புதன் சஞ்சாரம், 10ஆம் இடத்தில் உள்ள கேது செவ்வாய் பார்ப்பது, இப்படி பல அனுகூலங்கள் உண்டு. தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு புதனால் பலன் உண்டு. சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைஞர்கள் புதிய வாய்ப்பினை பெறுவார்கள். படிப்பு சம்பந்தமான முயற்சிகளில் பலன் கிடைக்கும். வெளிநாடு சென்று படிப்பது, உத்தியோகம் முதலிய முயற்சிகள் வெற்றி பெறும். சில வேலையை விட்டுவிட்டு சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். 4ஆம் இடத்தில் ராகுவோடு சூரியனும் இணைந்திருக்கிறார். சூரியன் கிரகண தோஷம் பெறுகிறார். கற்பனையான விஷயங்களை மனதில் கருத்தில் கொண்டு எடுக்கும் முடிவுகள் பின்னடைவை தரும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்கள். தேவையற்ற பயணங்களையும் அலைச்சல்களையும் குறைத்துக் கொள்ளுங்கள். பல நேரத்தில் உங்களுடைய சக்தி விரயமாகும். பரிகாரம்: மகான்களின் பிருந்தாவனம், அதிஷ்டானம் முதலிய இடங்களுக்கு சென்று சற்று நேரம் அமைதியாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். தெளிவு பிறக்கும். அடுத்தது மகரம். ராசிநாதன் சனி ஆட்சி பெற்று பலமடைந்து 2ஆம் இடத்தில் இருக்கிறார். சனியோடு புதன் வக்ரமாகி இணைந்திருக்கிறார். மிக முக்கியமாக 5ஆம் இடம் பரிவர்த்தனை யோகம் தருகிறது. இதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமடைகிறது. குரு ராசியை பார்க்கிறார். இத்தனை சாதகங்கள் ராசிக்கு இருப்பதால் வார்த்தைகளையும் வாய்ப்புகளையும் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதன் 2ஆம் இடத்துக்கு வருவது சிறப்பான பலனை தரும். விரும்பிய படிப்பினை தொடர்வதற்கும் 3ஆம் இடத்து சூரியனும் உங்கள் வெற்றிகளுக்கு துணை நிற்கும். 9இல் உள்ள கேது தந்தை வழி உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியதை குறிப்பிடுகின்றது. குடும்ப உறவுகளை நிதானமாக கையாள வேண்டும். தவறான வார்த்தைகளை பிரயோகித்து விடும் வாய்ப்பும் உண்டு. பிறகு அதற்காக வருத்தப்பட்டு பலனில்லை. சொத்து பிரச்சனைகளில் சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். 24/3/2025 முதல் 26/3/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை அருகிலுள்ள அனுமன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். அடுத்தது கும்பம். ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் அமைப்பு. குருவோடு பரிவர்த்தனை 2 5ஆம் இடங்கள் பரிவர்த்தனை இருப்பது சிறப்பு. 5 8க்குரிய புதன் ராசியில் வக்ரம் பெற்றிருக்கும் அமைப்பு. இந்த வாரத்தின் கிரக நிலைகளை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் சாதகமும் நிறைய பாதகமும் இருக்கின்றது. பொருளாதாரத்தில் தடை இருக்காது, நன்றாகவே இருக்கும். வணிகம் முன்னேற்றங்கள் சிறப்பாகவே இருக்கும். வேலை உத்தியோகம் முதலியவற்றில் சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் தடை இருக்காது. குரு உங்கள் தொழில் ராசியை பார்ப்பதால் பிரச்சனைகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். இவ்வாரம் நீங்கள் எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
தேவையில்லாத பிரயாணங்கள், அலைச்சலும் இருந்து கொண்டே இருக்கும். திட்டமிடாத காரியங்கள் தடைகளை சந்திக்கும். 8ஆம் இடத்தில் கேதுவும் குடும்பஸ்தானத்தில் ராகுவும் இருப்பதால் அவசரப்பட்டு ஏதேனும் செய்து பிரச்சனையை வரவழைத்துக் கொள்வீர்கள். குடும்ப அமைதி கெடும் என்பதால் எல்லாவற்றிலும் கவனம் தேவை. 2இல் சூரியனும் இருக்கிறது. ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. 26/3/2025 முதல் 28/3/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தாருங்கள். அடுத்தது மீனம். ராசியில் சுக்கிரன் 4ஆம் இடத்தில், செவ்வாய் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இவைகள் எல்லாம் ராசிக்கு சிறப்பு செய்யக்கூடிய அமைப்புகள். 2ஆம் இடத்தில் செவ்வாய் 4ஆம் இடத்தில் இருப்பதால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் செலவும் அதிகரிக்கும். ராசிக்கு 12இல் புதன் இருப்பதால் பொருளாதார உயர்வு உண்டு. புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனை கை கொடுக்கும். குரு 7வது ராசியையும் 9வது ராசியையும் பார்ப்பது நல்ல அமைப்பு. பெண்களுக்கு நல்ல முன்னேற்றமும் மரியாதையும் கிடைக்கும். அஷ்டமாதிபதி சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கிறார். தைரியம் குறைந்து குழப்பங்கள் அதிகரிக்கும். காரியங்கள் கடைசி நேரத்தில் முடியாமல் தள்ளி போகலாம். எதிலும் 10 முறை சென்றால்தான் காரியமாகும். ஏதோ ஒரு வகையில் ஒரு செலவு மேல் செலவு வந்து கொண்டே இருக்கும். கையிருப்பும் கரையும். எனவே செலவுகளில் நிதானம் தேவை. ராசிக்குள் ராகு இருப்பதால் உடல் நலம் குறித்த கவனமின்மை சிக்கலை உருவாக்கும். 28/3/2025 முதல் 30/3/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வாருங்கள். உங்களது துன்பங்கள் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.